ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஐயா பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
அப்பா உம்மை துதிக்கிறோம்,
ஹalleluya, ஹalleluya,
நன்றியோடு உம்மை
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஹalleluya. இயேசுவே, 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 பரிசுத்தரே, தேவன்
தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். நன்றி உம்மை துதிக்கிறோம்.
அப்பா, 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 யெகோவா ராஃபா, யெகோவா ஷம்மா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
வல்லவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசு மகா ராஜாவே உம்மை துதிக்கிறோம். இறை மகனே உம்மை துதிக்கிறோம். இம்மானுவேலா உம்மை துதிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே
இயேசு பாலா உம்மை துதிக்கிறோம். ஹalleluya. நாதனே
வல்லமை நானே
உமக்கு
ஆனதே
இறங்கும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எங்களுடைய ஆத்ம ஆண்டவரே, வல்லமை நாவினால நிரப்புங்கப்பா. வல்லமை நாவினால நிரப்புங்க சுவாமி.
வல்லமையின் ஆவியானவரே, இதோ இந்த வேளையிலே இறங்கும் அப்பா.
கட்டுகளை உடைக்கிற வல்லமை நாவினால் நிரப்புங்க ஐயா. ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே, எங்களை நிரப்பும், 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 நிரப்பும். அக்கினியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா.
அபிஷேகம் செய்பவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஜீவனுள்ள தேவனே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, உம்மை துதிக்கிறோம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். நீர் நல்லவர், வல்லவர், தூயவர் கர்த்தாவே. துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவாதி தேவனே, இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம்மை வெளிப்படுத்தும். இறை வார்த்தையை பறைசாற்றவிருக்கும் என் நாவிலிருந்து கொண்டு நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise The Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக எனக்கென்று யாருமே இல்லை என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல்கள் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
விண்ணுலகில் உம்மையன்றி எனக்கு இருப்பவர் யார்? மண்ணுலகில் வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கேதுமில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
மண்ணுலகிலே வேறு விருப்பம் உம்மையன்றி எனக்கு ஏதுமில்லை என்கிறார் திருப்பாடலினுடைய ஆசிரியர். இதோடு நம்முடைய மனநிலையையும் சற்று ஒப்பிட்டு பாருங்கள். நாம் எதற்காக ஏங்குகிறோம், புலம்புகிறோம், யாருக்காக காத்திருக்கிறோம், நம் விருப்பங்கள் ஆசைகள் எதனை நோக்கி இருக்கின்றன என்று யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இயற்கையின் சீற்றங்களினாலும் யுத்தங்களினாலும் தீவிரவாத வெறி செயல்களினாலும் கொடிய கொள்ளை நோயினாலும் உங்கள் அருமை பெற்றோரையும் நண்பர்களையும் உற்றார் உறவினர்களையும் உடன் பிறப்புகளையும் குடும்ப நபர்களையும் இழந்துவிட்டு தனிமையிலே தவிக்கின்றேன், புழு போல துடிக்கின்றேன், எனக்கென்று யாருமே இல்லையே என்று நீங்கள் ஏங்கலாம். ஆனால் மெய்யாகவே நமக்காக என்றென்றுமாக இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென்.
Amen.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன் கூடவே இருப்பேன் என்கிறார். தாயின் கருவிலிருந்தே நம்மை சுமக்கின்ற ஆண்டவர் தலை நரைக்கும் வரை நம்மை சுமப்பார். அவர் நம்மை தாங்குவார். விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள் நமக்கு உற்ற துணையாக இருக்கும்போது எனக்கென்று யாருமே இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். விண்ணுலகிலும் சரி, இந்த மண்ணுலகிலும் சரி, நமக்காக என்றென்றுமாக இருப்பவர் ஒருவரே. அவரே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் தந்தையும் தாயும் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அரணும் கோட்டையுமாக இருந்து உங்களை பாதுகாப்பார். வாதை உங்கள் கூடாரத்தை நெருங்காதபடி உங்களை காத்துக் கொள்வார். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் நீங்கள் அஞ்சிட மாட்டீர்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களை காக்கும்படி அவர் தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவர்கள் உங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உங்களை தாங்கிக் கொள்வார்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே பிரியமானவர்களே, எனக்கென்று யாருமே இல்லை என்று ஒரு நாளும் சொல்லாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பதாலும் நீங்கள் அவரோடு இருப்பதாலும் உங்கள் இதய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவார். இத்தகைய மாட்சி பொருந்திய ஆண்டவர் உங்களோடு இருக்க வேண்டுமானால் எப்பொழுதும் ஜெபத்திலே நிலைத்திருங்கள், வல்லமையோடு துதியுங்கள், இறை வார்த்தையை வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்குங்கள். இறை பிரசன்னத்தில் எப்பொழுதும் நிலைத்திருங்கள். அப்போது விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவின் செல்ல பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஆமென்.
ஆமென்.
நீங்கள் ஏழைகள் அல்ல, அனாதைகள் அல்ல, கைவிடப்பட்டவர்கள் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உரிமை சொத்துக்கள். ஆகவே எனக்கென்று யாருமே இல்லை என்று இனி ஒருபோதும் சொல்லாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஐந்து முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவரை கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை. நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகிறார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அம்மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
நீர் நலம் பெற விரும்புகின்றீரா என்று முப்பத்தெட்டு ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்த மனிதரிடம் இயேசு கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை என்றார். அதாவது அவர் எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி தவித்தார். அவருக்கு முன் நின்று இந்த கேள்வியை கேட்பவர் சகல ஆசிர்வாதங்களுக்கும் ஊற்றானவர் என்பதை அவர் நினைவிற்கொள்ளாமல் இவ்வாறு பதில் கூறுகிறார். பிரியமானவர்களே, கொடிய நோய் தாக்கியதாலோ, விபத்திலே அடிபட்ட காரணத்தினாலோ, யுத்தத்திலே அடிபட்ட காரணத்தினாலோ, அல்லது முதுமையின் காரணத்தினாலோ உங்கள் உடல் உறுப்புகள் செயலிழந்து படுத்த படுக்கையாக இருக்கின்றீர்களா? இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு தான் இவர் படுத்த படுக்கையாக இருப்பார், இவரை தனியாக விட்டுவிட்டு ஒரு வேலைக்கு செல்ல முடியவில்லையே என்று உங்கள் குடும்ப நபர்கள் பேசுவதை கேட்டு உள்ளம் நொந்து போய் இருக்கின்றீர்களா? உங்களை பார்க்க வந்த உறவினர்களும் நண்பர்களும் அவ்வளவுதான், இனி இவர் எழுந்து நடக்கப் போவதில்லை என்று பேசுவதை கேட்டு நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறீர்களா? இனிமேல் நம்மால் செலவு செய்ய முடியாது, ஒரு காப்பகத்தில் சேர்த்து விடுவோம் என்று உங்கள் பிள்ளைகள் பேசுவதை கேட்டு உள்ளம் நொந்து போய் இருக்கிறீர்களா? நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். எனக்கென்று யாருமே இல்லையே என்று பலரிடத்திலும் சொல்லி அழுகாதீர்கள். தனிமையிலே நினைத்து புலம்பாதீர்கள். இயேசுவிடம் சொல்லுங்கள், ஏசப்பா, எனக்கென்று யாருமே இல்லை, ஆதலால் நான் உன்மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று அவரிடத்திலே சொல்லி ஜெபியுங்கள்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரை உறுதியாக பிடித்து கொண்டு என்னை சுகப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபியுங்கள். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக உடல் நலமற்றிருந்தவரை ஒரு வார்த்தை சொல்லி சுகப்படுத்திய அதே ஆண்டவர் உங்களையும் சுகப்படுத்துவார். மனம் தளராமல் ஜெபியுங்கள். சுகம் தரும் யெகோவா ராஃபா நம்மோடு இருக்கிறார். ஆகவே எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்களை சுகப்படுத்தி பலப்படுத்தி திடப்படுத்தி வாழ வைக்க இயேசு நம்மோடு இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
கவலை என்னில் பெருகும் போது கலங்கி போகின்றேன், வெளியில் சொல்ல முடியாமல் எனக்குள் அழுகின்றேன். யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவும் அவருடைய சீடர்களும் பெருந்திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்ற பர்த்திமேயு அங்கே பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். அவர் என்ன செய்தார் என்று வாசியுங்கள். மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது முடிய உள்ள வசனங்களை.
நாசரேத்து இயேசுதாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுதான் செல்கிறார் என்பதை கேள்விப்பட்ட பர்த்திமேயு, இயேசுவே தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கத்தினார். இதை கேட்ட பலரும் அவரை பேசாதிருக்குமாறு அதட்டினார்கள். பொல்லாத உலகம், நெஞ்சிலே ஈரமில்லாத மக்கள். பார்வையற்றிருந்த பர்த்திமேயுவை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு செல்வதற்கு பதிலாக அவரை பேசாதிருக்குமாறு அதட்டுகின்றார்கள். இதை கண்ட பர்த்திமேயு இயேசுவிடம் நம்மை அழைத்து செல்ல, நமக்கு பரிந்து பேச, உதவி செய்ய எனக்கென்று யாருமே இல்லையே என்று ஏங்கி இருக்கலாம். இருந்தாலும் ஆண்டவர் மீது கொண்ட அதிக நம்பிக்கையினால் இன்னும் அதிகமாக கத்தினார். இயேசுவும் அவருடைய கூக்குரலை கேட்டு அவருக்கு மீண்டும் பார்வை கொடுத்தார். Praise the
Praise the Lord.
பிரியமானவர்களே, உடல் ஊனமுற்று இருப்பவர்களுக்கும் தனிமையிலே தவிப்பவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். உதவி செய்யவில்லை என்றாலும் உபத்திரவம் செய்யாதிருங்கள். பலர் பர்த்திமேயுவை அதட்டியது போல நீங்களும் உடல் ஊனமுற்று இருப்பவர்களையும் தேவையில் இருப்பவர்களையும் அதட்டி இழிவுபடுத்தாதீர்கள். அவ்வாறு இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவி நம் ஆண்டவருக்கே செய்கிறீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து மன மகிழ்ச்சியோடு உதவி செய்யுங்கள். அப்போது ஆண்டவருடைய ஆசிர்வாதம் உங்களிடையே இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி ஏங்குகிறவர்களை தேடி கண்டுபிடியுங்கள். என் தேவைகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ள எனக்கென்று யாருமே இல்லையே என்று ஏங்குவது உங்கள் மனைவியாக இருக்கலாம். கஷ்டப்பட்டு வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது மன மகிழ்ச்சி இல்லையே, குடும்பத்தில் சமாதானம் இல்லையே என்று ஏங்குகின்ற உங்கள் கணவனாக இருக்கலாம். மிகுந்த சந்தோஷத்தோடும் பாசத்தோடும் அன்போடும் எங்கள் தேவைகளை கவனிக்கின்ற நல்ல பெற்றோர் எங்களுக்கு இல்லையே என்று ஏங்குவது உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம். முகமலர்ச்சியோடு சாப்பாடு கொடுக்கின்ற, பேசுகின்ற, கவனிக்கின்ற நல்ல மருமகள் எங்களுக்கு இல்லையே என்று ஏங்குவது உங்கள் மாமனார் மாமியாராக இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் குடும்ப நபர்களின் தேவைகளை முதலில் சந்தியுங்கள். அப்போது ஆண்டவருடைய ஆசிர்வாதம் உங்களிடையே நிறைவாயிருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
எனக்கென்று யாருமே இல்லை என்று இனி ஒருபோதும் சொல்லாதீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்கள் கூக்குரலுக்கு செவி கொடுக்க மிக அருகில் இருக்கிறார். அவர் உங்களோடு கூடவே இருப்பார். எப்பொழுதும் அவரோடு இணைந்திருங்கள். ஜபத்திலும் தபத்திலும் வேத வாசிப்பிலும் துதி ஆராதனையிலும் அவரோடு கூடவே இருங்கள். அவர் உங்களுக்குள் செயலாற்றுவார். அப்போது இனி எனக்கென்று யாருமே இல்லை என்று ஒருபோதும் நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? அவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொன்ன தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விண்ணகத்திலும் சரி மண்ணகத்திலும் சரி எங்களுக்கு என்று உம்மை தவிர வேறு யாருமே இல்லை அப்பா. இயேசுவே, எங்களுடைய குடும்ப நபர்களாலும் உற்றார் உறவினர்களாலும் எங்களுடைய பெற்றோர்களாலும் நாங்கள் கைவிடப்பட்ட நிலையிலே இருந்தாலும் எங்களை தாங்கி பிடிக்க வல்ல தேவன் நீர் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை விசுவசித்து ஏற்றுக்கொள்ள, அதன்படி நாங்கள் வாழ எங்களை ஆசிர்வதியும், பலப்படுத்தும், திடப்படுத்தும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன், நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. உலகம் என்னை வெறுக்கும் போது உடைந்து போகின்றேன், நம்பும் மனிதர் விலகும் போது நெஞ்சம் வலிக்குதே. யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட, யாரும் இல்லை தேற்றிட, யாரும் இல்லை உதவிட. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய பிடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்ல. Praise the Lord.
Praise the Lord.